நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போது பயங்கர கோவத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. இனியாவுக்கு நடந்த அந்த அநியாயத்தை சொன்ன உடனே, அதாவது அதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் நம்ம விக்ரம் வந்துட்டு, இங்கே பாருமா, அந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருந்துட சொல்லு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கௌரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு உட்காந்து அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விக்ரம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சரியாக பேசுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் எப்படியோ ஒரு வழியாக குழந்தைய காரணம் காட்டி விக்ரமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சாப்பிட வச்சுட்டு இருந்தாங்க இனியா. அதே மாதிரி இப்போ அந்த வீட்டுக்கு போன இனியாவுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியல. இனியா இப்போ சொல்ல போறியா இல்லையா, என்ன ஆச்சு அங்கே, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சோகமாக உட்காந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும் போது இந்த இனியா இருந்துட்டு அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பேசாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கௌரிக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது நடந்தது எல்லாத்தையுமே வரிசையாக சொல்கிறாங்க. அதாவது யாழினி கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாகம் நடத்தலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பூஜை பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட உயிருக்கு ரொம்ப நல்லது, குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுளோட ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த தெளிவாக வந்து புரிய வச்சிட்டாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இனியாவும் இருந்துக்கிட்டு அது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இனியா இருந்துட்டு இங்கே கிளம்பி வரதுக்கே தயாரானாங்க. ஏன்னா கௌரி வந்து சொல்லி தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நல்ல சிவம், அதாவது அந்த பூஜை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கிறதுக்காக இருக்கும்போது இந்த நல்ல சிவம் இருந்துக்கிட்டு இவ எதுக்காக இங்கே வந்தா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாழினி மட்டும்தான் எனக்கு மருமக, இந்த விக்ரமும் இனியாவும் எனக்கு யாருன்னு கூட தெரியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நான் இருந்துக்கிட்டு இந்த ஒரு பூஜையை வந்து பார்த்தீங்கன்னா இனியாவும் கலந்துக்கிட்டா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு பிறக்க போகிற குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மருமகன், ஒரே ஒரு மகன், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிறக்க போகிறது தான் என்னோட பேர குழந்தை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தூக்கி கொஞ்சவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொல்லிட்டாரு. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் இனியா இருந்துட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய் இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமுக்கு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் இருந்துக்கிட்டு என் குழந்தைய தூக்கி கொஞ்ச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரா, அவருக்கு எவ்வளோ பெரிய தைரியம் இருக்கணும், உன் புருஷங்கிட்ட சொல்லி வை, நான் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டேன் அப்படின்னா உன் புருஷனால் தாங்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உன் புருஷன் மேலே நான் கோவத்தில் இருந்துட்டு இருக்கேன், ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் உன் புருஷனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போது நம்ம இனியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஆள் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க இனியா, அதெல்லாம் கேர் பண்ணாத, விட்டு தள்ளிட்டு போயிட்டே இரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இனியா இருந்துட்டு இவங்க சொல்கிறத கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறதே கிடையாது. அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ என்ன நம்ம வந்து இப்போ என்ன அதாவது இந்த நல்ல சிவத்துக்கு வேறு வழியே கிடையாது, நம்மளோட குழந்தைய தான் தூக்கி கொஞ்சி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது யாழினிக்கு அந்த குழந்தைய கொடுத்துக்கிறதா வந்து இப்போ என்ன ஒத்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.